இருக்கிறது பேதுரு. பேதுரு என்ன பண்றாரு? அவருடைய தொழில் என்ன அப்படின்னு சொன்னா மீன் பிடிக்கிற தொழில். அவருக்கு மீனை பிடிச்சாதான் அதை வியாபாரம் பண்ணி வருகிற வருமானத்தை வச்சுதான் குடும்பத்தை நடத்தணும். அப்போ ஒரு நாள் அவர் என்ன செய்றாரு? மீன் பிடிக்கிறதுக்காக போறாரு. நைட்டு ஃபுல்லா என்ன செஞ்சாரா, வலையை வீசி வீசி பார்த்தாரா, ஒரு மீன் கூட என்ன செய்யலையா, அகப்படவில்லை. அல்லேலூயா. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒண்ணுமே கிடைக்கலையாம். காலையில விடிஞ்சிட்டு இப்ப என்ன பண்றாரு, ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டாரு. ஐயோ, ஒரு மீன் கூட கிடைக்கலையே, என்ன செய்ய, குடும்பத்தை எப்படி நடத்துறது, சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டாரு. ஒருத்தருடைய முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னு. அல்லேலூயா. கையில நல்ல பணம் புழங்குச்சுன்னா அவங்க முகம் எப்படி இருக்கும்? நல்லா கலையா இருக்கும். அதே இது வருமானமே வரலன்னா முகம் ரொம்ப டல்லாயிரும். அதே போல பேதுருக்கும் ஐயோ வருமானமே இல்லையே, ஒரு மீன் கூட கிடைக்கலையே சொல்லி ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஏசு அந்த நேரம் பார்த்து வராரு. கடற்கரை ஓரமா வராரு. ஏசு எங்க போனாலும் ஒரு கூட்டம் சாடிக்கிட்டே இருக்கும். ஏன் சொன்னா இயேசு நிறைய பேருக்கு அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை காண பண்ணினார், நிறைய பேருக்கு விடுதலையை கொடுத்தார், நிறைய பேருக்கு வார்த்தையின் மூலமாக தேற்றினார். இதனால இயேசு எங்க போனாலும் கூட்டம் என்ன செய்யும், அவரை தேடி போயிட்டே இருக்கும். அப்ப இயேசு அந்த கடற்கரையோரமா வந்த உடனே அந்த பக்கமா என்ன செஞ்சாங்களா, ஒரு கூட்ட ஜனங்கள் வந்தாங்களாம். உடனே இயேசு என்ன பண்ணாரு, பேதுருவை பார்த்து, சீமோனே உன் படகை எனக்கு தாப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, எடுத்துக்கோங்கன்னு கொடுத்துட்டாரு. அப்ப இயேசு பிரசங்கம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கீழே இறங்கி வாராரு. வந்த உடனே பேதுருவை பார்த்து சொல்றாரு, பேதுருவே ஆழத்துல போய் உன் வலையை போடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேதுரு அப்ப சொல்றாரு, ஆண்டவரே நான் ரா முழுவதும் வலையை போட்டு பார்த்தேன், ஒரு மீன் கூட அகப்படல, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் போடுகிறேன். ஹல்லேலூயா. பேதுரு மீன் பிடிக்கிறதுல பலே கில்லாடி, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்கு இருக்கு. ஆனாலும் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் நைட்டு ஃபுல்லு வலை போட்டு ஒரு மீன் கூட கிடைக்கல. எங்கெங்க வலையை போட்டா மீன் கிடைக்கும் என்கிற ரகசியம்லாம் அவனுக்கு தெரியும், ஆனாலும் கிடைக்கல. இப்போ இயேசு வந்து சொல்றாரு, நீ ஆழத்துல போய் வலைய போடு. அந்த அந்த சூழ்நிலையில கூட பேதுரு என்ன பண்ணார்னா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான்.
அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். அவனுக்கு தெரியாத இதே கிடையாது. நானும் என் கை வரிசையெல்லாம் காமிச்சிட்டேன், நைட்டு ஃபுல்லா ஒரு மீன் கூட கிடைக்கல, இப்போ இவர் போட சொல்றார அப்படின்னு சொல்லி யோசிக்காம இயேசு சொல்றாரு, அவருடைய வார்த்தையின்படி நம்ம செய்வோம், நிச்சயமா நம்முடைய கையின் பிரயாசம் ஆசீர்வாதமாக மாறும் என்று அவன் நினைத்தான். கீழ்ப்படிந்தான், வலையை வீசினான், வலை கிழியத்தக்கதாக மீன்கள் திரளாய் வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். ஆமென். நான் நைட்டு ஃபுல்லா வலையை போட்ட ஆண்டவரே, ஒண்ணுமே கிடைக்கல, ஆனாலும் உங்க வார்த்தையின்படி நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிந்து போட்டான். அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? அப்ப அந்த படியை அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாய் மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அல்லேலூயா. நல்ல கையை தட்டி உற்சாகமாக ஆமே, வலை கிழியத்தக்கதான மீன்களை பிடிக்கும்படி கர்த்தர் பேதுருவை ஆசீர்வதித்தார். அவருடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது வலை கிழியத்தக்கதாக, ஆமே, நீங்க ஆச்சரியப்படத்தக்கதாக, நீங்க பிரமிக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுடைய கையின் பிரயாச